கிறிஸ்தவ வாழ்க்கை ஏதோ ஆரம்பத்திலே உற்சாகமாக ஓடுகிறதல்ல, நடுவிலே உற்சாகமாக நம்முடைய கிரியைகளை காண்பிக்கிறது அல்ல. அது மாத்திரம் அல்ல, முடிவு பரியந்தம் நாம் நிலை நிற்க வேண்டும். கடைசி வரைக்கும் வெற்றியாக ஓடி முடிக்க வேண்டும். ஏனென்றால் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் அநேகர் ஓட்டத்தை ஆரம்பித்ததை பார்த்தோம். ஆனால் ஒரு சிலர்தான் வெற்றியாக முடித்திருக்கிறார்கள். இந்த மாலை நேரத்திலே நீங்களும் நானும் இந்த கடைசி நாட்களிலே பிசாசு கொஞ்ச காலம்தான் இருக்கிறது என்று அறிந்து அவன் கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் விழச் செய்து கொண்டிருக்கிற பயங்கரமான இந்த நாட்களில் ஆண்டவருடைய பாதத்தை பிடித்துக் கொண்டு, வசனத்தை பிடித்துக் கொண்டு, ஆமென், நல்ல பரிசுத்தவானுடைய சபை கூடுதல் ஐக்கியத்திலே நம்மை ஜாக்கிரதையாக காத்துக்கொண்டு, பரிசுத்தத்தை காத்துக்கொண்டு, அழைத்த அழைப்பிலே நின்று அழைத்த நோக்கத்தை மறக்காமல் கடைசி வரைக்கும் ஓடி வெற்றியாய் முடிப்பதற்கு கர்த்தர் நமக்கு அனுக்கிரகம் செய்வாராக. என்னுடைய வாழ்க்கையின் அனுபவத்திலே ஏராளமான பேரை நான் பார்த்து பயத்தோடும் நடுக்கத்தோடும் என்னுடைய ஊழிய நாட்களை நான் நிறைவேற்றி கொண்டிருக்கிறேன். ஆமென். கடைசி வரைக்கும் சத்தியத்தில் உறுதியாக இருக்கணும். கடைசி வரைக்கும் பரிசுத்த வாழ்க்கையை பாதுகாத்துக் கொள்ளணும். கடைசி வரைக்கும் சாட்சியுள்ள வாழ்க்கையை பாதுகாத்துக் கொள்ளணும். எங்க எந்த நோக்கத்திற்காக நான் பிடிக்கப்பட்டேனோ அதை நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் செய்து முடிக்க வேண்டும். தேவ சித்தம் என்னில் பரிபூர்ணமாக நிறைவேற வேண்டும். அந்த பயத்தோடு கிறிஸ்தவ வாழ்க்கை வாழுகிற ஒரு சிலரை பரலோகம் தேடிக்கொண்டிருக்கிறது. ஏனோ தானோ என்று வாழ்கிற வாழ்க்கை அல்ல கிறிஸ்தவ வாழ்க்கை. ஆமென். ரொம்ப கேர்ஃபுல்லா, ஆமென், பரிசுத்த ஆவியானுடைய துணையோடு கூட, வழி நடத்துதலோடு கூட தேவ சித்தத்தை நான் செய்கிறேனா அடிக்கடி நம்ம செக் பண்ணி பார்க்கணும். Am I doing God's will in my life, in my family life, in my ministerial life? நான் தேவனுடைய சித்தத்தை நான் செய்து கொண்டிருக்கிறேனா? தேவ சித்தத்தின்படி நான் ஊழியம் செய்கிறேனா? என் குடும்பத்தை தேவ சித்தத்தின்படி நான் நடத்துகிறேனா என்கிற நடுக்கத்தோடு, தேவ பயத்தோடு நாம் தொடர்ந்து பிரயாணம் பண்ண பரிசுத்த ஆவியானவர் ஒரு விசை கூட நம்மை ஞாபகப்படுத்துகிறார். பிரசங்கி ஏழாம் அதிகாரம் எட்டாம் வசனம், ஒரு காரியத்தின் துவக்கத்தை பார்க்கிலும் அதன் முடிவு நல்லது.
ஏழு ரெண்டு, விருந்து வீட்டிற்கு போவதை பார்க்கிலும் துக்க வீட்டிற்கு போவது, ஏனென்றால் அங்கே எல்லா மனுஷனுடைய முடிவும்.
துக்க வீட்டுக்கு போவது நலம் காணப்படும்.
கிறிஸ்தவ வாழ்க்கை ஒரு ஓட்டப்பந்தயத்திற்கொப்பாக வேதம் சொல்லுகிறது. எபிரேய ஆக்கியோன் பனிரெண்டாவது அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலே, ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் நம்மை சூழ்ந்து நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாகிய இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடே ஓடக்கடவோம்.
பாரமா பாவத்தை விசுவாசத்தை நமக்கு நியமித்திருக்கிற பொறுமையோடு
மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள், ஒரு பெரிய பட்டியலே அங்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த சாட்சிகளை நாம் பார்த்து, ஆமென், அதை போலவே நாம் ஓடி முடிக்க வேண்டும். விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாகிய இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடு ஓடக்கடவோம். அப்போஸ்தலனாகிய பவுலுடைய ஒரு பியூட்டிஃபுல் ஸ்டேட்மெண்ட், ஒரு பியூட்டிஃபுல் அறிக்கை என்ன என்றால், பிலிப்பியர் ரெண்டு பதினான்கு சொல்லுகிறது, நான் வீணாக ஓடினதும் வீணாக பிரயாசப்பட்டதும் இல்லை என்கிற மகிழ்ச்சி கிறிஸ்துவின் நாளிலே எனக்கு உண்டாயிருப்பதற்கு.
கிறிஸ்துவின் எனக்கு உண்டாயிருப்பதற்கு ஜீவவசனத்தை பிடித்துக் கொண்டு உலகத்திலே சுடர்களைப் போல பிரகாசிக்கிற நீங்கள் கோணலும் மாறுபாடுமான சந்ததியின் நடுவிலே குற்றமற்றவர்களும் கபடற்றவர்களும் தேவனுடைய மாசற்ற பிள்ளைகளுமாய் இருக்கும்படிக்கு.
ஆ, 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 ஆ. நல்ல கவனிங்க, பவுலுடைய ஸ்டேட்மெண்ட்டை கவனிங்க. நான் வீணாக ஓடவில்லை. எத்தனை பேர் இந்த ராத்திரி இந்த வார்த்தையை, அறிக்கையை தைரியமாக சொல்ல முடியும்? நான் கிறிஸ்தவ வாழ்க்கை என்னுடைய ஓட்டத்தில் வீணாக ஓடவில்லை அப்படின்னு சொல்றதுக்கு இந்த கிரவுண்ட்ல எத்தனை பேருக்கு தைரியம் இருக்கிறது? நான் தேவ சித்தத்தின்படி ஓடுகிறேன். நான் ஒவ்வொரு நொடியும் தேவ சித்தத்தை யோசித்து பரிசுத்த ஆவியானுடைய வழிநடத்துதலோடு நான் தேவ சித்தம் செய்ய வேண்டும். என்னை ஏன் ரட்சித்தார்? என்னை ஏன் அபிஷேகித்தார்? என்னை ஏன் அழைத்தார்? அந்த நோக்கம் என்னுடைய சுய விருப்பம் அல்ல, என்னுடைய கனவுகள் நிறைவேற அல்ல, என்னுடைய குடும்பத்தாருடைய விருப்பங்கள் நிறைவேற அல்ல. Lord, let your will be done in my life. தேவ சித்தம். நான் ஏற்கனவே சொல்லி இருக்கலாம், நான் திரும்ப சொல்லுகிறேன். நான்கு விதமான சத்தங்கள் நம்மை வழி நடத்தும். நன்றாக கவனியுங்கள். நான்கு விதமான சத்தங்கள். ஒன்று, என்னுடைய விருப்பங்கள், my own desire. என்னுடைய இருதயத்தில் தோன்றுகிற, மனதில் தோன்றுகிற விருப்பங்கள் என்னோடு பேச ஆரம்பிக்கும், என்னை நடத்த ஆரம்பிக்கும். நல்ல கவனிங்க.
நிறைய பேர் நம்முடைய விசுவாசிகள், ஊழியர்கள், நம்ம எல்லாரும் சொல்வது நடத்துதல் தேவ நடத்துதலாக இருக்க வேண்டும். நம்முடைய சுய இச்சை நம்மை நடத்தக்கூடாது. நம்முடைய சுய விருப்பம் நம்மை நடத்தக்கூடாது. பரிசுத்த ஆவியானவரே என்னையும் உங்களையும் நடத்த வேண்டும். நீங்க அல்லேலூயா சொல்லாததை பார்த்தா எந்த லோகத்தில் இருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. முன்னாலேயும் சத்தம் காணோம், பின்னாலேயும் காணோம். நான் ஏதோ தப்பா சொல்லிட்டேனான்னு எனக்கு சந்தேகமா இருக்கு. இருக்கிறீங்களா இல்லையா? இல்லையா? நாம் பரிசுத்த ஆவியானவரால் நடத்தப்பட வேண்டும். நல்ல கரங்களை உயர்த்தி சத்தம் அவர் அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். நான் திரும்ப திரும்ப சொல்றேன், இந்த கிருபாசன சபைகளிலே ஆதி சபையின் அனுபவம் இந்த சபைகளுக்குள் கர்த்தர் கொடுக்க விரும்புகிறார். ஹல்லேலூயா. நான் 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 நிறைய தரம் சொல்லியிருக்கேன், நான் மறுபடியும் சொல்றேன். என்னுடைய சிறு வயதிலே பார்த்த சபை வேற, இன்றைக்கு நான் பார்க்கிற சபை வேறு. அன்னைக்கெல்லாம் பிரசங்கம் கேட்கும்போது இப்படி அமைதியா பிரசங்கம் கேட்டதை நான் பார்க்கல. When I was very small, அந்த சர்ச்சில் வார்த்தை வர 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 தேவனை துதித்து கொண்டு ஆவில நிரம்பி தான் வார்த்தை கேட்பார்கள். I want to encourage you. கர்த்தர் உங்களை திரும்ப அந்த நிலைக்கு உங்களை நடத்துவாராக. ஆண்டவரை துதிங்க. பிரசங்கியாரை நீங்க உற்சாகப்படுத்துறதல்ல. நீங்க அத்தனை பேர் படுத்து தூங்கினாலும் நாங்க பிரசங்கம் பண்ணுவோம். நீங்க வார்த்தை வரும்போது கர்த்தரை நீங்கள் மகிமைப்படுத்தி துதித்து கொண்டே இருக்க வேண்டும். துதிச்சுட்டே தான் ஆண்டவரை வார்த்தையை கேட்கணும். நல்ல கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. இந்த கூடாரத்துல துதி சத்தம் குறையவே கூடாது. கையை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. நம்முடைய ஆண்டவர் துதிக்கு பாத்திரர். He alone worthy of all praises and honor. அவர் ஒருவரே எல்லா கனத்திற்கும் மகிமைக்கும் பாத்திரமானவர். இங்க நிக்கிற ஊழியர்கள் அல்ல உங்களோட பேசுவது, எங்கள் மூலமா கர்த்தர் தான் உங்களோடு கூட பேசுகிறார். ஆமென். கர்த்தர் உங்களை நேசிக்கிறார். சத்தியத்தின்படி தேவ சித்தத்தின்படி நீங்கள் நடந்து வெற்றியாய் உங்கள் ஓட்டத்தை முடித்து நித்திய ஜீவனை சுதந்தரிக்க வேண்டும் என்று விரும்பி கர்த்தர் உங்களோடு கூட இந்த ராத்திரி நேரம் பேசிக் கொண்டிருக்கிறார். நல்ல கரங்களை தட்டி ஆண்டவருக்கு மகிமை செலுத்துங்க பார்க்கலாம். பின்னால இருக்கிறவங்க, சேர்ல இருக்கிறவங்க நல்ல கை தட்டி ஆண்டவரை துதிங்க பார்க்கலாம்.